கடைசி ஸ்டாலின், அதோடு கதை முடியும்.
இல்லை,
அதாவது பழி வாங்குவதற்காக செய்கிறார்கள் என்றால் இன்னும் பரம யோக்கியனா? பெரியசாமிக்கு புரியாது, இவருக்கு செந்தில் பாலாஜிக்கு புரியாது, நேருவுக்கு புரியாது, யாருக்குமே புரியாதா என்று கேட்கிறேன். கருணாநிதிக்கு பிறந்ததால் 5 தடவை எம்பி, ஒரு தடவை திகார் சிறைச்சாலையில் 1.5 ஆண்டுகள். இதெல்லாம் உங்களுடைய பெருமை. அவர் சொல்லுகிறார், ஆஹா, தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்து விட்டார்கள். Edapadi அமித்ஷாவுக்கு பக்கத்தில் இருந்து பேசக்கூட முடியவில்லை, அந்த மைக்கை வாங்கி பேசக்கூட முடியவில்லை, அடிமையாக இருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார். நான் சொல்லுகிறேன், அடிமையாக இருக்கின்ற ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்வான் என்பதை பாருங்கள். நான் முன்னாடியே சொன்னேன். இதுக்கு யார் காரணம்? நேர்மையான மன்மோகன் சிங்கா காரணம்? அயோக்கியத்தனமான இவர்கள் 2 பேரும் தான் காரணம். அது அவர்களுக்கு புரிந்தால் தானே. ஆகவே அது மாதிரி எப்படி ஒரு 2G காங்கிரஸை கீழே இறக்குவதற்கு போதுமானதாக இருந்ததோ அதுபோல் நேரு, துரைமுருகன் எல்லாரும் கடைசியிலே யார் மீது வந்து விழுகப் போகிறது என்றால் Udhayanidhi மீது வந்து விடும், ஸ்டாலின் மீது வந்து விடும்.
அமைச்சர் ponmudi அவர்கள் சமீபத்தில் பேசியது வந்து வைணவம் சைவம் குறித்து பேசியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா பெரும் சர்ச்சையை ஏற்பட்டுச்சு.
ரொம்ப அசிங்கமாக இருக்கிறது. இந்த
மன்னிப்பும் கோரியிருக்காரு இல்லைங்க. அது வந்துட்டு கேஷுவலா நாங்க பேசும்போது பேசக்கூடிய டங்கு ஸ்லிப் ஆயிருக்கோம்னு சொல்லி அமைச்சர் ரகுபதி
எவ்வளோ டங்கா இதை சிந்தனையோட இன்டென்ஷனோட பேசியிருக்கிறார். டங் ஸ்லிப் மாதிரி தான் தெரியும், அசிங்கமாக இருக்கிறது. உன்னுடைய மூளை இந்த வயதுக்கு நாறி போயிருக்கிறது என்பதை தான் அதை காட்டுகிறார். அந்த ஆளை பதவியை விட்டு தூக்காமல் அவருக்கு 3 ஆண்டு தண்டனை கொடுத்து கோர்ட்டில் வைத்திருக்கிறார். இந்த சுப்ரீம் கோர்ட் எவனுக்கு போனாலும் ஒரு ஸ்டேயை கொடுத்து மறுபடியும் உயிர்ப்பித்து விடுவான். இன்னொரு 10 ஆண்டுகளுக்கு இவங்களெல்லாம் மந்திரியாக இருந்து இன்னொரு 10 கோடி 10-100 கோடி ரூபாய் அடித்தால் தான் சுப்ரீம் கோர்ட்டும் ஒப்புக்கொள்வான். தப்பு என்று தெரிந்த பிறகு கூட அந்த மனிதர்களுக்கு கண்ணை மூடிக்கொண்டு ஸ்டே கொடுக்கிறார்கள், கால நீடிப்பு கொடுக்கிறார்கள், பெயில் கொடுக்கிறார்கள். என்ன செய்வது? இந்த ஆண்டு கேவலமான ஆள். இவருடைய பதவியை பிடுங்காமல் இவர் என்ன செய்திருக்கிறார் என்றால் கட்சி பதவியை பிடுங்கியிருக்கார். அது இருந்தாலும் இல்லாவிட்டால் என்ன?
இல்ல, அவர் டார்கெட் செய்யப்படுகிறாரா ஐயா ponmudi அவர்கள்? ஏன்னா வந்துட்டு முன்னதாக பல அமைச்சர்கள் பேசியிருக்காங்க, துரைமுருகன் அவர்கள் பேசியிருக்காரு, தாமோ அன்பரசன் எல்லாம் பேசியிருக்காரு. இவர் பேசியதுக்கு உடனடியாக நடவடிக்கைன்றது எப்படி பாக்குறீங்க? அது
இல்லை, வேற என்ன செய்வது? ரொம்ப அசிங்கமாக இருக்கிறது. ஆக மொத்தம் ponmudi இல்லை, அந்த டோட்டல் மந்திரி சபையே புழல் மந்திரி சபை, புழல் சிறைக்கு போக வேண்டிய மந்திரி சபை. என்ன
அமலாக்கத்துறை இப்ப வேகம் எடுக்க காரணம் என்னங்க? நேரு வீட்டுல வந்துட்டு
இப்பொழுது நேரு வரிசையாக துரைமுருகன், நேரு, கடைசி ஸ்டாலின், அதோடு கதை முடியும்.
இல்லை,
அதாவது பழி வாங்குவதற்காக செய்கிறார்கள் என்றால் இன்னும் பரம யோக்கியனா? இது என்ன பேச்சு? நீ ரொம்ப முறையாக மனுநீதி சோழன் போல் ஆளுகிறாயாக்கும். அவர்கள் தான் பெரிய நோக்கத்தோடு ஆளுகிறார்களா? உன்னை பழிவாங்குவதற்காக ஆளுகிறார்களா? இதெல்லாம் என்ன பேச்சு என்று பேசுகிறாய் என்று எனக்கு தெரியவில்லை. நேருவின் மீது ஏகப்பட்ட வழக்கு. ஆனால் எவனுக்குமே அறிவு இருக்காது போல இருக்கிறது. நான் சொல்லுகிறேன், நுகரக்கூடிய அளவுக்கு பணம் இருந்தால் அந்த பணம் மகிழ்ச்சியானது. அந்த ஒவ்வொரு ரூபாய் ஏழையின் கையில் இருக்கிற ஒவ்வொரு ரூபாயும் இன்பம் தரக்கூடியது. ஏனென்றால் அது வயிற்று பசியை ஆற்றுகிறது, அவனுடைய உடல். இதெல்லாம் காகிதம் அவர்களுக்கெல்லாம்.
வைத்து என்ன செய்வார்கள்? ஊர் ஊராவும் சொத்துக்களை வாங்குவாய், வாங்கி என்ன செய்வாய்? கடைசியிலே 6 அடி தான் நமக்கு சொந்தமாக போகிறது என்று அறிவு உங்களுக்கெல்லாம் இல்லாத காரணத்தினாலே பெரியார் ஒருவனையும் மெய்யியல் பார்வை செலுத்தவில்லை. எல்லாம் உலகியல் பார்வை தான் இவர்களுக்கு இருக்கிறதே தவிர பிலசாபிக்கல் அவுட்லுக் இல்லை. அதனாலே சேர்த்து கொண்டே போகிறோம். சேர்த்து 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 காகிதமாக சேர்த்து வைக்கிறாய். ஒரு நாள் அரசாங்கம் செல்லாது என்று சொன்னாலும் வீணாக போய்விடுவாய். இல்லை என்றால் இதை எடுத்துக்கொண்டு போக முடியாது. தம்பி எடுத்துக்கொண்டால் என்ன, தம்பி மகன் எடுத்துக்கொண்டால் என்ன, நம்முடைய மகன் எடுத்துக்கொண்டால் என்ன, எவ்வளவுதான் எடுத்துக்கொள்வார்கள், எவ்வளவுதான் அவர்கள் நுகர்வார்கள்? எதற்கு ஊர் மக்களை உரையில் அடித்து இந்த பணத்தை சம்பாதிக்க வேண்டும்? ஒரு மனிதனுக்கும் புரியாதா? பொன்முடிக்கு புரியாது, பெரியசாமிக்கு புரியாது, இவருக்கு செந்தில் பாலாஜிக்கு புரியாது, நேருவுக்கு புரியாது, யாருக்குமே புரியாதா என்று கேட்கிறேன் நான். முதலமைச்சருக்கு அடித்து கொடுக்கிறார்கள். முதலமைச்சர் என்ன செய்வார்? கொஞ்சம் பணத்தை மறுபடியும் ஆட்சிக்கு வருவதற்கு அது ஒரு தொழிலாகிவிட்டது உங்களுக்கு. You have to invest. அதனால பிறகு கொஞ்சம் பணம் தேவைப்படும். என்ன காமராஜருக்கும் செலவு தேவைப்பட்ட காலத்தில் நன்கொடையாக பெற்றார். பெரிய முதலாளிகளும் நன்கொடை வாங்குவார், டிவிஎஸ் போன்ற நிறுவனங்களும் வாங்குவார். ஒரு 10-20 தொகுதியை நீ பார்த்துக்கொள் என்று சொல்வார். ஆனால் அதற்காக எந்த சலுகையும் செய்ய மாட்டார். நேரடியாக உனக்கு 10 பெர்மிட் கொடுத்துருக்கிறேன், எனக்கு ஒரு 10 கோடி கொடு என்று கேட்க மாட்டார். எவ்வளவு நேர்மையாக ஆண்டு காட்டி விட்டு போயிருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் அறிவு கிடையாது. கொள்ளையடித்து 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 பணத்தின் மூலமாக கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் பங்கு கொடுக்கிறாய், திருமாவளவனுக்கும் பங்கு கொடுக்கிறாய். ஆக எந்த நேரமும் விளிம்பு நிலை மனிதர்களை பற்றி பேசுவதை விட உன்னை பற்றி தான் பேசுகிறார்கள். ரொம்ப கேவலமாக போயிட்டு
இந்த டாஸ்மாக் வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசு ஏன் உயர் நீதிமன்றத்துல ஒரு மனு, உச்ச நீதிமன்றத்துல ஒரு மனுன்ட்டு அதுல வந்து வழக்கு விசாரிக்க கூடாதுன்ற காலதாமதம் செய்ய வேண்டும்ன்ற முனைப்புல ஏற்படுத்தாங்க.
அவ்வளவுதான். எந்த ஒரு வழக்கை விசாரித்தால் எல்லாரும் உள்ளுக்கு போக வேண்டியதான். விறுவிறுவென்று விசாரித்து அடுத்தடுத்த நீதிமன்றங்களில் அப்பீலுக்கு போய் இவர்கள் காலத்தில் நிறுத்தி விடுவார்கள். இப்படித்தான் 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் வழக்கு நடக்கின்ற எந்த நாட்டிலும் நீதி நிற்காது. இது வேஸ்ட்டு. இந்த நம்முடைய நீதி அமைப்பு டிலேடு ஜஸ்டிஸ். ஆகவே இதை டினைடு ஜஸ்டிஸ் தான்.
2 நாட்களுக்கு மேலாக தலைமறைவாக இருந்த செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் வந்து வெளியில வந்து நீதிமன்றத்தில் ஆஜராகி சென்றுட்டு இருக்காங்க. இவ்வளவு நாள் கண்டுகொள்ளாம தமிழக காவல்துறை இருந்தாங்களே, அவர் வந்து தேடுதல் வேட்டையில
இவருடைய ஆட்சி என்கின்ற காரணத்தினால் அவருடைய தம்பியை அவர் வாட்டுக்கு வீட்டில் பொண்டாட்டி பிள்ளைகளோடு சௌக்கியமாக தான் இருந்தார். என்ன ஆட்சி, இவர்களுடைய ஆட்சி. ஆகவே அவர் தலைமறைவாக இருக்கிறார், தலைமறைவாக இருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அவர்கள் நட்ட நடு வீட்டில் இருந்தார். இதுதான் இது. இவர்கள் சர்க்கார் வக்கீலை வைத்து அந்த வழக்கை உழட்டி விடுவார்கள், சாட்சியங்களை கலைத்து விடுவார்கள். ஏனென்றால் அந்த பணம் முழுவதுமே SenthilBalaji குடும்பத்திற்கு போகவில்லை, ஸ்டாலின் குடும்பத்திற்கு பங்கு வந்து தான் அங்கே போகிறது. கேவலமான ஆட்சி முறை இது. ஆகவே தான் இது அகற்றப்பட வேண்டிய கடைசி கட்டத்திற்கு வந்திருக்கிறது.
நீட் தேர்வு
நாமெல்லாம் ஏன் BJP யோடு கூட்டு சேர்வதை கூட ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கிறது என்றால், ஒன்று நேரடியாக ஆளப்போவது BJP இல்லை, நேரடியாக ஆளப்போவது Edapadi தான். ரெண்டாவது, உன்னை தொலைப்பதற்கு அவருக்கு தான் அந்த ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரென்த் இருக்கிறது. ஆகவே அவர் வரட்டும், இந்த ஆட்சி தொலையட்டும். பிறகு அவர்கள் பழைய காலங்கள் அவர்களும் தவறுகள் செய்திருப்பார்கள், அதிலிருந்து கற்றுக்கொள்வார்கள். பிறகு ஆட்சியை நாம் இழப்போம், நாம் ஒரு வரலாற்றில் இடம் பெறுவோம் என்று நினைக்கலாம். ஸ்ட்ராங்காக இருக்கிறார் நம்முடைய Edapadi. பாருங்களா, அமித்ஷாவுக்கு ஒன்றுக்கு அசையாமல் அமித்ஷாவை சென்னைக்கு வர வைத்து கடைசியில் இந்த செங்குட்டுவன் விவரம் தெரியாமல் போய் வெட்டுப்பட்டு விட்டார் பாருங்கள். இந்த பாக்கு வட்டியில் பாக்கு வெட்டுப்படுவது போல அவர் போய் வெட்டுப்பட்டு கடைசியில் ஒன்றும் இல்லாமல் 3 பேர் ஏற்கனவே வீணாக போய்விட்டார்கள். இந்த இவர்களெல்லாம் இந்த உதிரி உதிரியாக இருக்கிறார்களே, இந்த பழனிசாமி அவர்களெல்லாம் பேசுவதை பார்த்தால் அவர்களுக்கு விழுந்த அடி, மரண அடியினுடைய வலி என்ன என்று அவர்களுக்கு தான் தெரிகிறது. இந்த அவர் என்ன கோபப்பட்டிருக்க வேண்டும் என்றால், இப்பொழுது Edapadi யை திட்டுகிறார்கள் அவர்கள், உன்னை நம்பி நாங்கள் வந்தோமே என்று அமித்ஷாவை கோபப்பட வேண்டும். அவர்கள் கடைசி வரையிலும் இருந்தோமே, இப்பொழுது கடைசியில் ரெட்டையிலையும் அவர்களுக்கு போய்விடும், அதிகாரமும் அவர்களுக்கு போய்விடும், மாற்று அரசியல் கட்சியாக அதிமுக வரும். எல்லா முயற்சிகளும் தோற்கடிக்கப்பட்ட பிறகு மீண்டும் அமித்ஷா கதவை திறந்து கொண்டு நீனே ஆளு என்று சொல்லிவிட்டு வந்திருக்கிறார். வெற்றியா இல்லையா Edapadi க்கு? கொஞ்ச காலம் அவர் அதுக்காக சிரமத்தை அனுபவிக்க வேண்டியதாக இருந்தது, அனுபவித்து முடித்து விட்டார். அதில் உறுதியாக தாக்கு பிடித்து நின்றாரே பாருங்கள். அவர் செய்த செயல்களிலேயே மிகச்சிறந்த செயல் என்று நான் கருதுகிற செயலை சொல்கிறேன். இந்த கனிமொழியெல்லாம் விளங்காமல் எழுதி, அது ஒரு விளங்காத இந்த அம்மாவெல்லாம் கருணாநிதிக்கு பிறக்கவில்லை என்றால் கவுன்சிலராக கூட ஆக முடியாது. என்ன, கருணாநிதிக்கு பிறந்ததால் 5 தடவை எம்பி, ஒரு தடவை திகார் சிறைச்சாலையில் 1.5 ஆண்டுகள். இதெல்லாம் உங்களுடைய பெருமை. அவர் சொல்லுகிறார், ஆஹா, தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்து விட்டார்கள். Edapadi அமித்ஷாவுக்கு பக்கத்தில் இருந்து பேசக்கூட முடியவில்லை, அந்த மைக்கை வாங்கி பேசக்கூட முடியவில்லை, அடிமையாக இருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார். நான் சொல்லுகிறேன், அடிமையாக இருக்கின்ற ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்வான் என்பதை பாருங்கள். நான் முன்னாடியே சொன்னேன், நான் தேர்தலிலே கூட்டணி இன்னென்ன கண்டிஷன்களின் பேர் நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், ஆட்சியில் பங்கு தர மாட்டோம். இது எங்கள் எம்ஜிஆர் காலத்திலிருந்து நாங்கள் கடைபிடிக்கின்ற முறை. உங்களுக்கு இடம் தருகிறோம். நீங்கள் சொல்லுகிற ஆளையெல்லாம் எங்கள் கட்சியில் சேர்த்துக்கொள்ள முடியாது, அவர்களெல்லாம் உங்கள் கட்சியில் சேர்த்துக்கொள்ளுங்கள், செங்கோட்டையன் உட்பட என்றெல்லாம் உறுதியாக சொல்லிவிட்டு வக்ஃபுவில் இஸ்லாமியர்களுக்கு சார்பாக ஓட்டளித்திருக்கிறாரே Edapadi, இதை விட தைரியமான செயல் என்ன இருக்கிறது? நீ எல்லாம் கழித்து விடுவாயே, நீ எல்லாம் இந்திரா காந்தியிடமிருந்து என்ன செய்தீர்கள்? ஈழத்தமிழர்களை அழிப்பதற்கு காங்கிரஸ் படையெடுப்பதற்கும் சிங்களவர்களுக்கு உதவுவதற்கு முயன்ற போது போனீர்களே, பூராவும் அவர் கைகட்டி கொண்டு சேவகம் செய்தீர்களே. இந்த பானா சிதம்பரம் கருணாநிதியும் தமிழர்களுக்கு செய்த துரோகத்தின் விளைவாகத்தானே இந்த ஈழம் அழிந்தது. ராஜபக்சேயிடம் போய் இந்த திருமாவளவனையும் டிஆர் பாலுவையும் கனிமொழியையும் மற்றவர்களையும் கட்டிப்பிடிக்க வைத்து விட்டார். ராஜபக்சேயை போய் இந்த திருமாவளவன் கட்டிப்பிடித்து விட்டு வந்தார். கருணாநிதி என்ன செய்யவில்லை? எங்கேயாவது உலகத்தில் ராஜபக்சேயை கட்டிப்பிடித்ததை விட ஒரு செயல் இப்பொழுது BJP யோடு சேர்ந்ததின் மூலம் பெரிய காரியம் ஒன்று நடந்து விடவில்லை. நான் சொல்லுகிறேன், அதில் ரொம்ப ஊக்கமாக தம்பித்துரை பேசுகிறார், எதிர்த்து பேசுகிறார், முஸ்லீம்களுக்கு சார்பாக பேசுகிறார். ஆனால் முஸ்லீம்கள் அதிமுக வாக்களி
அந்த அதுல திமுக தாங்க எதிராக தான் வக்பு சட்டத்துக்கு எதிராக தானே வாக்களிச்சாங்க.
யாருக்கு?
மத்திய அரசுக்கு எதிராக கொண்டு வந்த வக்பு சட்டத்துக்கு எதிராக தானே வாக்களிச்சாங்க. அவங்களோட எதிர்ப்பை எதிராக அங்கேயே காட்டியிருக்காங்க.
ஆமா, BJP க்கு எதிராக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக வாக்களித்தார்கள். இஸ்லாமியர் வக்ஃபு சட்டத்தில் BJP க்கு எதிராக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக அதிமுக வாக்களித்தது. எவ்வளவு பெரிய செயல். அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து அவர் வீட்டுக்கு வருகிறார் என்றால் ஊக்கத்தோடு செயல்படுகிறது Edapadi யா நீனா? நான் பக்கத்தில் இருக்கிறார், பைக்கில் கூட பேச முடியவில்லை, ஓட்டு எய்து போடுகிறான் செருப்பால் அடித்தது மாதிரி. அது பெரிய செயலாக உனக்கு தெரியவில்லையாக? பயந்து நடுக்கி விட்டாராம், துரோகம் செய்து விட்டாராம். எந்த கொள்கையில் துரோகம் செய்தார் சொல்லு? வக்ஃபுவில் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக வாக்களிக்கிறார், இருமொழி கொள்கையில் உறுதியாக நிற்கிறார், இந்தியை எதிர்க்கிறார், இடஒதுக்கீட்டு கொள்கையை ஆதரிக்கிறார். அவருடைய கட்சி தான் ஜெயலலிதா காலத்தில் பெரிய அளவுக்கு இடஒதுக்கீட்டு கொள்கையை பெருக்கியது. எந்த கொள்கையில் அவர் விட்டு விட்டு எந்த கொள்கையில் அந்த பக்கம் சாய்ந்து விட்டார் சொல்லு? இதெல்லாம் பேசுகிறீர்கள். உங்களுக்கு அறிக்கை இருக்கிறது. இந்த வேணா ஒரு பத்திரிகை இந்த தலைப்பு செய்தி போடுவது போல போடுகிறான் உங்களுக்கு. பிறகு இதெல்லாம் ஒரு அரசு.
திமுக பாத்தீங்கன்னா வரக்கூடிய தேர்தலை எதிர்கொள்ள பாத்தீங்கன்னா மீண்டும் இந்த நீட் விவகாரத்துல கையில் எடுத்து இப்ப அனைத்து கட்சி கூட்டம்லாம் நடைபெறுகிறது. இது எப்படிங்க பாக்குறது?
இப்பொழுது நீட்டு Edapadi கொண்டாந்தாரா? Edapadi நீட்டு வேண்டும் என்று ஒத்தைக்காலில் நிற்கிறாரா? அந்த நீட்டை கொண்டு வந்து திமுக மந்திரி காந்தி செல்வன், உனக்கு வெக்கமில்லை, சவுக்கால் அடித்திருக்க வேண்டும் உங்களெல்லாம். எவ்வளவு பெரிய பொய் நீங்கள். எந்த நீட்டை நீ கொண்டு வந்தாயோ, உன்னுடைய மந்திரி முன்மொழிந்தாரோ அந்த நீட்டை எதிர்த்து நீ தீர்மானம் போடுகிறாய். உன்னையே நீ செருப்பால் அடித்துக் கொள்வது போல என்று நான் சொல்கிறேன். உன்னையே நீ செருப்பால் அடித்துக் கொள்வது போல நீ கொண்டு வந்த திட்டத்தை நீயே இப்பொழுது பறித்து தீர்மானம் போட வேண்டியதாக இருக்கிறது. உன்னுடைய தகப்பன் காலத்தில் சும்மா பேருக்கு வழக்கு போட்டு தீர்மானத்தை கொண்டாடாமல் இருக்க உனக்கு உரிமை உண்டு. பாராளுமன்றம் is all supreme. அதை விட்டு விட்டு அங்கே பாராளுமன்றத்தில் கொண்டாந்து அது தப்பு என்று உலகத்தில் தான் கொண்டு வந்த திட்டத்துக்கு எதிராக தானே கோர்ட்டுக்கு போவாரா கருணாநிதி? போனார். பிறகு நீட் ஒன்றும் இல்லையா என்று ஆகிவிட்டு. உனக்கு நீட் என்பது 1000 கோடி ரூபாய் சந்தை. இந்த சந்தை உன்னுடைய கையை விட்டு போய்விட்டது என்பது உனக்கு பின்னால் புரிந்தது. முன்னால் புரிந்திருந்தால் நாமே மத்தியில் அரசாங்கத்தில் ஆட்சியில் இருப்போம் என்று கருதி கொண்டிருந்தாய். அங்கே வாங்கி கொள்ளலாம் என்று நினைத்தாய். இங்கே கீழே ஜெயலலிதா அல்லவா இருக்கிறார் என்று நினைத்தாய். ஆக மொத்தம் கடைசியில் இப்பொழுது நீ ஆட்சிக்கு வருகின்ற போது இந்த சந்தை உன் கையை விட்டு போய்விட்டது. அதனாலே நீட்டுக்கு 1000 பேச்சு பேசுகிறேன். இதெல்லாம் வெட்டி வேலை. ரெண்டாவது, நான் எத்தனையோ தடவை இதை பற்றி பேசிவிட்டேன். Edapadi எந்த கொள்கையை விட்டிருக்கிறார்? திராவிட இயக்கத்தின் எந்த கொள்கையை விட்டு விட்டு அவரோடு சேர்கிறார்? ஒன்றும் கிடையாது. அவர்கள் முண்டி பார்த்து விட்டு கீழே இறங்கி வந்து விட்டார். என்ன, அவ்வளோதான். அதில் வெற்றி அடைந்தவர் Edapadi தான். இப்பொழுதும் நான் சொல்லுகிறேன், BJP யோடு சேரலாமா என்று கேட்கிறவர்களுக்கு சொல்லுகிறேன், BJP Edapadi யினுடைய இடுப்பில் தொங்குகிற ஒரு குஞ்சம். ஸ்டாலினா Edapadi யா என்கின்ற கேள்விக்கு மாற்று அரசியலை ஏற்படுத்த Edapadi வந்திருக்கிறார் என்கின்ற நிலையில் நமக்கு BJP யை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை.
எல்லாரும் முண்டி பார்த்து தோல்வி அடைந்து இத்தனை பேரும் பாடம் கற்றுக்கொண்ட பிறகுதான் இது ஏற்பட்டிருக்கிறது.
ஐயா, இப்போ திமுக கூட்டணின்றது அதுவும் வந்துட்டு பாத்தீங்கன்னா வலுவாக தானே தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அப்புறம் எதிர்கட்சியாக அங்க வந்துட்டு இருக்காங்க இல்லையா, மீண்டும் அவங்களுக்கு தான் வாய்ப்புன்றது அதிகமா இருக்கு இல்லைங்க. ஏன்னா திருமாவளவன் இருக்காரு, கம்யூனிஸ்ட் இருக்காங்க, காங்கிரஸ் இருக்காங்க.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. நான் சொல்லுகின்றேன், அப்படியெல்லாம் இருந்தால் காலகாலத்திற்கும் காங்கிரஸ் தோல்வி அடைஞ்சிருக்காது. அப்புறம் எப்படி ஒரு 2G ஊழல், கனிமொழியும் ஆவண்ணா ராஜாவும் சேர்ந்து தானே ராகுல் காந்தியை வீட்டுக்கு அனுப்பினார்கள். ராகுல் காந்திக்கு அது யோசனை இல்லை, ஆகவே இவர்களை கூட்டி நடுவீட்டில் வைத்திருக்கிறார். காங்கிரஸ் வீட்டுக்கு போனதுக்கு யார் காரணம்? நேர்மையான மன்மோகன் சிங்கா காரணம்? அயோக்கியத்தனமான இவர்கள் ரெண்டு பேரும் தான் காரணம். அது அவர்களுக்கு புரிந்தால் தானே. ஆகவே அது மாதிரி எப்படி ஒரு 2G காங்கிரஸை கீழே இறக்குவதற்கு போதுமானதாக இருந்ததோ அதுபோல் நேரு, துரைமுருகன் எல்லாரும் கடைசியிலே யார் மீது வந்து விழுக போகிறது என்றால் Udhayanidhi மீது வந்து விடும், ஸ்டாலின் மீது வந்து விடும். அதோடு இந்த கட்சி வீட்டுக்கு போகும். இன்னும் ஓராண்டுக்குள் இன்றைக்கு நேரு, நேற்று துரைமுருகன், முந்தா நாள் ponmudi, அதற்கு முதல் நாள் SenthilBalaji, மக்கள் சலித்து போவார்கள், சலித்து போவார்கள். ஏன் நான் மின்சார கட்டணம் கூடுதலாக கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது? நீ செய்கிற ஊழலின் காரணமாக 3000 ரூபாய் நிலக்கரிக்கு 5000 ரூபாய் நீ விலை எழுதுகிறாய். ஆகவே நான் என்னுடைய மின் கட்டணத்தை நீ கூட்டுகிறாய். ஒரு கட்டம் சலித்து ஸ்டாலினை வீட்டுக்கு விரட்டுவார்கள். ரெண்டாம் தரம் திமுக ஆட்சிக்கு வந்ததாக வரலாறு இல்லை. அதிமுகவுக்கு வரலாறு இருக்கிறது, திமுகவுக்கு இல்லை. அப்படிப்பட்ட நிலைமை வருகிற போது மாற்று அரசாக Edapadi அமர்வார். ஆகவே என்னுடைய கருத்து, நாம் BJP யை இந்த சமயத்தில் ஒட்டி பார்க்க வேண்டிய தேவையில்லை. நான் சமய சார்பின்மை கொள்கையுடையவர்களுக்கு சொல்லுகின்றேன். இப்பொழுது கேள்வி, பாராளுமன்றத்தில் கேள்வி மோடியா ராகுலா? ஆகவே அப்பொழுது எடுக்க வேண்டிய முடிவு வேறு. இப்பொழுது கேள்வி ஸ்டாலினா Edapadi யா? ஆகவே வழக்கம் போல் நாம் எடுக்க வேண்டிய கட்டத்திலே தான், முடிவெடுக்க வேண்டிய கட்டத்திலே தான் நாம் இருக்கிறோம். இதோடு ஸ்டாலின் ஆட்சி தொலை. அடுத்த ஆண்டு சித்திரை மாதம் ஸ்டாலின் ஆட்சி இருக்காது.
தொடர்ந்து பேசும். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றிங்க.